Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Birth certificate ரிலேட்டடாக ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பொதுவாகவே ஒரு குழந்தை வந்து பிறக்குதுன்னா பிறந்த இருபத்தி நாலுக்கு இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே வந்து பதிவு செய்வாங்க. ஓகேங்களா? அதில் வந்து அவங்க Birth certificate, அது பேர் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களோட அம்மா பேர், அப்பா பேர், அவங்களோட பேர், அப்புறம் அவங்களோட அட்ரஸ் டீட்டெயிலு, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போது வேறு இதெல்லாம் இப்போ ஸ்கூலில் சேர்க்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறது, பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது, எல்லாத்துக்குமே வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, ரேஷன் கார்டில் நேம் சேர்க்குறதுக்கு, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து Birth certificate வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு முக்கியமான ஆவணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து பிறந்துச்சுன்னா பன்னிரெண்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து Birth certificate எடுத்தீங்கன்னா எந்த விதமான ஃபீஸுமே அதற்கு வந்து சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஃப்ரீயாகவே வந்து பண்ணுவாங்க கவர்மெண்ட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பன்னிரெண்டு மாதம், அதாவது ஒரு ஒரு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரலும் நீங்கள் பண்ணிங்கன்னா இரநூறுபா நான் ஃபைன் கட்டி வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? சப்போஸ் பிறந்த குழந்த வந்து பதினஞ்சு வயசு ஆகியும் பண்ணல அப்படின்னா அதுக்கு மேலே வந்து பதிவு பண்ண மாட்டாங்க கவர்மெண்ட்டில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரம், ஓகேவா, அதுக்கு முன்னே இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டாயிரத்துக்கு பிறகு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகியிருந்தாலும் சரி, ஓகேவா. ஒரு சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா Birth certificate எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் வந்து நேம் வந்து இருக்காது. ஏன்னா பிறந்தவுடனே நேம் வந்து வைக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் வந்து நேம் வந்து இல்லாமல் வந்து Birth certificate வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான கண்டிஷன்ஸுக்கு எல்லாமே வந்து இப்போ நேம் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாந்தேதி வரல டைமும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்களோட விஏஓ ஆஃபீஸோ இல்லை வந்து நகராட்சி மாநகராட்சி ஆஃபீஸ்லேயோ தாலுக்கா ஆஃபீஸ்லேயோ வந்து நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் Birth certificate எடுத்து பாருங்கள், அதில் நேம் இல்லைன்னா தாராளமாக இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு சிக்ஸ் மந்த்து டைம் கொடுத்துருக்கிறதுனால, அதாவது கொஞ்ச நாள் முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. சிக்ஸ் மந்த்து வந்து டைம் கொடுத்துருக்கிறதுனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து சான்ஸ் கொடுக்கறது கஷ்டம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன் சொல்கிறேன்னா, இப்போது முக்கியமான ஒரு நியூஸுன்னா அது நான் நாலு பேருக்கு வந்து போய் சேரணும் இல்லையா? அதனால தான் வந்து சொல்கிறேன். முக்கியமாக வந்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் இல்லைன்னா இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களோட நேமை வந்து சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.